Hello friends, welcome back to our channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஃபேக் நெயில்ஸ் எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு தாங்க பார்க்க போகிறோம். இந்த நெயில்ஸ் வந்து ஆல்ரெடி பெயிண்ட் பண்ணியிருப்பாங்க, which means already அதில் கலரோ இல்லை டிசைனோ ஏதாவது இருக்கும். நம்ம ஜஸ்ட் ஸ்டிக் ஆன் பண்ணால் மட்டும் போதும். அதுக்கான பேசிக் ஸ்டெப்ஸ் என்னென்ன, எப்படி ப்ரொஃபஷ்னலாக பண்ணுறது அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஏற்கனவே அப்ளை பண்ணியிருந்த நெயில் பாலிஷை ரிமூவ் பண்ணணுங்க. நெயில் பாலிஷ் மட்டும் இல்லை, ஏதாவது டர்ட்டி இருந்தாலும் நல்லா கையை வாஷ் பண்ணிவிட்டு நெயில் பாலிஷ் ரிமூவர் வச்சு கண்டிப்பாக நெயில்ஸை பக்காவாக க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. ஏன்னா நிறைய ஃபேக் நெயில்ஸ் வந்து டிரான்ஸ்பரண்ட்டாக தான் இருக்கும். ஸோ ஏதாவது டர்ட்டியோ இதில் ஸ்டெயின்ஸ் இருந்ததுன்னா கண்டிப்பாக விசிபிளாக தெரியும். இந்த நெயில்ஸ் பார்த்தீங்கன்னா நான் டைசோவில் தாங்க வாங்கினேன். லைக் டூ டாலர்ஸ் சம்திங் தான். ஸோ அரௌண்ட் டுவெல் நெயில்ஸ் இதில் வந்து இருந்தது, டிஃப்ரெண்ட் ஷேப்ஸ் அண்ட் சைஸஸில். இந்த நெயில் க்ளூ பார்த்தீங்கன்னா அமேசான்லேருந்து வாங்கினேங்க. இதோட எக்ஸாக்ட் ப்ரைஸ் எனக்கு ஞாபகம் இல்லை, ஆனால் நான் கண்டிப்பாக கீழே லிங்க் வந்து டேக் பண்ணுறேன். செகண்ட் ஸ்டெப் பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு நெயில்ஸும் வந்து டிஃப்ரெண்ட் சைஸஸில் இருக்குங்க. ஸோ அதுலேருந்து நீங்கள் வந்து கரெக்டாக உங்கள் நெயில்ஸ்க்கு எது ஃபிட் ஆகுது, லைக் தம் ஃபிங்கருக்கு எது கரெக்டாக இருக்குது, பாயிண்டருக்கு எது கரெக்டாக இருக்குன்னு ஃபஸ்ட்டு பார்த்துட்டு அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போது உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஏன்னா நிறைய பேருக்கு வந்து டிஃப்ரெண்ட் சைஸஸ் ஆஃப் நெயில்ஸ் இருக்கும். ஸோ நமக்கு எது கரெக்டாக எக்ஸாக்டாக ஃபிட் ஆகுதோ அது மாதிரி பிரித்து தனியாக இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம க்ளூ எடுத்து நெயில்ஸில் ஸ்டிக் பண்ணிவிட்டு பேஸ்ட் பண்ணிக்கலாம். இந்த க்ளூவும் பார்த்தீங்கன்னா சூப்பராக பேக் பண்ணியிருந்தாங்கங்க. கீழே ஒரு லேமினேட் ஷீட் இருந்தது, மேலே ஒரு லேமினேட் ஷீட் இருந்தது. அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா அந்த க்ளூக்கு மேலே சின்னதாக ஒரு பேட்ச் மாதிரி ரிமூவ் பண்ணுற மாதிரி ஒரு பிளாஸ்டிக் ஷீட் இருந்தது. அந்த பிளாஸ்டிக் ஷீட் எடுத்து தான் நம்ம அழகாக இந்த மாதிரி நெயில்ஸில் ஸ்டிக் பண்ணிக்கலாம். நம்ம நெயில்ஸில் நல்லா ஸ்டிக் ஆனதுக்கப்புறம் மேலே இருக்கிற அந்த பிளாஸ்டிக் ஷீட்டை வந்து நம்ம ஈஸியாக ரிமூவ் பண்ணிடலாம். பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நெயில்ஸ் எடுத்து நல்லா ப்ரெஸ் பண்ணிட்டோம்னா அவ்வளோதாங்க. இது ப்ரெஸ் பண்ணும் போது மறக்காமல் அந்த கியூட்டிக்கலோட எட்ஜஸ்லேருந்து கரெக்டாக வச்சு ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நேச்சுரல் நெயில்ஸ் மாதிரியே இருக்குங்க. இது பிளாஸ்டிக்குன்னு கண்டிப்பாக யாராலையும் நம்ப முடியாது. நீங்கள் ஃபஸ்ட்டு வேணும்னா எல்லா நெயில்ஸ்லேயும் ஃபஸ்ட்டு க்ளூவை வந்து ஸ்டிக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நெயில்ஸ் ஒன்று ஒன்றா எடுத்து ஸ்டிக் பண்ணிக்கலாம். க்ளூவும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சைஸில் இருக்கும். ஸோ நமக்கு ப்ராப்பராக எந்த சைஸ் செட் ஆகுதோ அந்த சைஸ் வந்து கரெக்டாக அந்த ஃபிங்கருக்கு எடுத்து நம்ம ஸ்டிக் பண்ணணும். ரொம்ப பெரிய சைஸ் எடுத்து சின்ன ஃபிங்கருக்கு போட்டுட்டிங்க அப்படின்னா அந்த க்ளூஸ் வந்து விசிபிளாக தெரியும், ஃபேக் நெயில்ஸ்ன்னு ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும். ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு வந்து ப்ராப்பர் சைஸில் இருக்க க்ளூவை வந்து எடுத்து ஸ்டிக் பண்ணிக்கோங்க. டைசோவில் டூ டாலர்ஸ்க்கு நிஜமாவே இது ரொம்ப வேர்த்தான ப்ராடக்ட் தாங்க. அந்த பிளாஸ்டிக்கும் வந்து ரொம்ப ஃப்ளெக்சிபிளாலாம் இல்லை. நெயில்ஸில் ஃபிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஸ்டர்டியாக இருந்தது. ஒரிஜினல் நெயில்ஸ் மாதிரி நம்ம சலூனில் போய் பண்ணால் எப்படி ப்ரொஃபஷ்னலாக இருக்குமோ அதே மாதிரி எஃபெக்ட் தான் இருந்தது. ஜஸ்ட் ஒரு five to seven minutes procedure தாங்க இது. நம்ம எங்கேயாவது அவசரமாக கிளம்புறோம் அப்படின்னா டக்குன்னு இதை எடுத்து ஸ்டிக் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். ஏன்னா ட்ரிம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, ட்ரை ஆகணுங்கிறதும் கிடையாது, நம்ம மேலே பெயிண்ட் பண்ணணுங்கிறதும் கிடையாது. ஸோ இருக்கிற கலர் நம்ம சூஸ் பண்ணி வாங்கிட்டா நமக்கு எப்போ தேவையோ அது மாதிரி பேஸ்ட் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம்.
இது ஸ்டிக் பண்ணுறது எவ்வளோ ஈஸியோ அதே மாதிரி பீல் பண்ணுறதும் ரொம்ப ஈஸிங்க. ஈஸியாக ரிமூவ் பண்ணிடலாம். ஜஸ்ட் பிளெயின் வாட்டரில் டூ மினிட்ஸ் நம்ம நெயில்ஸ் எல்லாம் டிப் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் லைட்டாக புல் பண்ணிங்க அப்படின்னா நெயில்ஸ் அழகாக வந்துடுது. க்ளூ வந்து நம்ம நெயில்ஸோடவே ஸ்டிக் ஆயிருக்கு. அதை லைட்டாக நீங்கள் கையை வச்சு ரோல் பண்ணிங்கனாவே அது ரோல் ஆகி க்ளூவும் ஈஸியாக ரிமூவ் ஆகிடுது. இதுதாங்க ஃபர்ஸ்ட் டைம் நான் இந்த ஃபேக் நெயில்ஸ் ட்ரை பண்ணது. ஆனால் கண்டிப்பாக எனக்கு வந்து ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருந்தது. ஜென்ரலி நானே நெயில்ஸ் வளர்த்து நல்ல நெயில் பாலிஷ் போடுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ ஃபேக் நெயில்ஸ் பெருசாக ட்ரை பண்ணதில்லை. சரி டைசோவில் பார்க்கும்போது why not, சரி சும்மா ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு வந்தேன். கண்டிப்பாக இது வர்த் த மணி தாங்க. குவாலிட்டியும் சூப்பராக இருந்தது, அதோட ஃபினிஷிங்கும் ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. இது லைக் டே டைமில் சன்லைட்டில் எவ்வளோ அழகாக இருந்தது, அதுக்கப்புறம் உள்ள லைட்டோட லைக் நைட் டைமில் எப்படி இருந்ததுங்கிறதும் நான் வீடியோவில் அப்லோட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். கம்ப்ளீட்டாக இந்த ப்ரொசீஜர் எல்லாம் முடிச்சாச்சுங்க. ஸோ அஞ்சு நெயில்ஸும் ஸ்டிக் பண்ணதுக்கப்புறம் இப்படி தான் இருந்தது இதோட லுக்கு. இப்போது சன்லைட்டில் பார்த்தீங்கன்னா இவ்வளோ பிரைட்டாக இருந்தது. இது வந்து ஒரு டியூவல் ஷேடுங்க, ஒரு ஷிம்மர் இருந்தது. டியூவல் ஷேடு நெயில் கலர் தான் இது. ஸோ ரொம்ப சூப்பராகவே இருந்தது. காமனாக நம்ம என்ன கலர் ட்ரெஸ்ஸுக்குனாலும் இதை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸோடையும் ஃபேமிலியோடையும் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.